அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்மளோட விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முருகப்பெருமான மனதார வேண்டிக்கிட்டு அப்புறமா வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் செந்தில் வடிவேலனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் இனிமேல் உங்களுக்கு நடக்கும். நம்ம விருச்சிக ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க மத்த எல்லாருடைய வாழ்க்கைக்கும் ஒரு சிறந்த வழிகாட்டியா இருப்பாங்க. ரொம்ப கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க இவங்க. இவங்க எப்படின்னா அனுதினமும் அந்த ஆண்டவனையே துணையா கொண்டு வாழக்கூடிய ஒரு அற்புதமான குணம் கொண்டவங்க. வாழ்க்கையில இவங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எத்தனை சோதனைகள் இவங்கள சூழ்ந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை மட்டும் இவங்க ஒரு நாளும் யாருக்காகவும் விட்டுத்தரவே மாட்டாங்க. ஐயோ, எனக்கு நேரம் சரியில்லையே, காலம் சரியில்லையே, இவங்க கால்ல போய் விழுந்தா காரியம் நடக்குமா, அவங்க கையில போய் விழுந்தா உதவி கிடைக்குமா அப்படின்னு எல்லாம் இவங்க கிட்ட துளி கூட அடம் கிடையாதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு அடிபட்டாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இவங்க தனி ஆளா போராடி முன்னுக்கு வருவாங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு வைராகியத்தோட வாழக்கூடியவங்க இவங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்கள பாத்து இப்படி ஒரு கேள்விய கேக்குறீங்களே, எங்கள பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? எங்க வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடிய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் பார்த்தா நாங்க இந்த உலகத்துல உயிரோட வாழ்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. நாங்க எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது எனக்கு தெளிவா புரியுதுங்க. விருச்சிக ராசி நேர்களே, ஒண்ணு மட்டும் மனசுல ஆழமா வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த இருண்ட காலங்கள், கஷ்டமான காலங்கள் எல்லாம் இப்போ மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல ரொம்ப அருமையா நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மாறப்போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், நிறைவேறாத கனவுகள், இது எல்லாமே ஒன்னொன்னா நிறைவேறப் போகுது. குறிப்பாக சொல்லப்போனா இதுவரைக்கும் திருமணமாகாதவர்களுக்கு இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கேற்ற ஒரு சரியான வாழ்க்கை துணையோடு ரொம்ப சிறப்பா திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து சம்பந்தமா உங்களுக்குள்ள இருந்த அனைத்து வில்லங்கங்களும் பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வந்து உங்களுக்கு சேர வேண்டியது கண்டிப்பா வந்து சேரும். பொதுவா பனிரெண்டு ராசிகள்லயே இந்த விருச்சிக ராசிக்காரங்க மட்டும் கொஞ்சம் வித்தியாசமானவங்களா இருப்பாங்க. இவங்களோட குணமும் சரி, அணுகுமுறையும் சரி, மத்தவங்கள விட தனித்துவமா இருக்கும். விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாரும் தான் இந்த விருச்சிக ராசி பட்டியல்ல வரீங்க.
நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா யாரெல்லாம் இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா மீனம், கடகம், கன்னி மற்றும் மகரம். இவங்க கிட்ட நீங்க நல்ல உறவு முறை வச்சுக்கலாம். அதே நேரத்துல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய பகை ராசிகள் யாருன்னா கும்பம், மிதுனம் மற்றும் சிம்மம். இவங்க கிட்ட பழகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. விருச்சிக ராசிக்காரங்களே, நீங்க ஒரு முறை வாழ்க்கையில ஒரு லட்சியத்தை முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த குறிக்கோளை அடையிற வரைக்கும் இரவு பகல் பாராம கண்ணு உறங்காம உரைச்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அத பத்தி நீங்க பெருசா கவலைப்பட மாட்டீங்க. ஆனா உங்கள நம்பி இருக்கிற ஒரு உறவுக்கு கஷ்டம்னு வந்துட்டா முதலாளா ஓடி போய் உதவி செய்வீங்க. தாய போல ஒரு அன்பான உள்ளம் கொண்டவங்க நீங்க. உங்களுக்கு இனிமேல் வெளிநாட்டு பயணங்கள் ரொம்ப வெற்றிகரமா அமையும். நீங்க ஒரு இடத்துல இப்போ அடைக்கலம் புகுந்து இருக்கீங்க, அங்க நிம்மதி இல்லாம இருக்கீங்கன்னா சீக்கிரமே அந்த சூழ்நிலையில இருந்து வெளியில வந்துருவீங்க. அப்பாடா, இது இனிமே எனக்கு செட் ஆகாது, நான் தப்பு கணக்கு போட்டுட்டேன், நம்ம பழைய இடத்துக்கே போயிருவோம், பழைய ஊருக்கே போயிருவோம் அப்படின்னு நீங்க முடிவெடுப்பீங்க. ஒரு சில பேர் வெளிநாட்டுல போய் மாட்டிக்கிட்டு சித்திரவதை படுவாங்க. தன் சுயத்தை இழந்து, தன் உலகத்தை இழந்து, கடமைகளை செய்ய முடியாம மன நிம்மதி இல்லாம தவிப்பாங்க. அவங்க எல்லாம் இப்போ அந்த கஷ்டத்துல இருந்து மீண்டு வர்றதுக்கான நேரம் வந்துருச்சு. வேணா சாமி, நான் கையெடுத்து கும்பிடுறேன், நான் வெளியில வரேன்னு நீங்க முடிவெடுத்தா நிச்சயமா இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு நல்ல வாழ்க்கைக்குள்ள நுழைய முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பம் ஏற்படணும்னு நீங்க எல்லாரும் ஆழமா நம்புங்க. ஏன்னா நம்பிக்கைதான் வாழ்க்கை. வழக்கமா பிறந்த நாள் அன்னைக்கோ இல்ல புத்தாண்டு அன்னைக்கோ நிறைய பேர் ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு உறுதிமொழி எடுப்பாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எந்த ஒரு கடினமான நேரத்திலையும் தோல்வி அடைந்த நேரத்திலையும் துடிப்பில் கொண்டு போய் உங்களை வழிமுறைக்கு கொண்டு போறது இன்னைக்குதான் உங்களுக்காக வழி தெரியுமா? எந்த ஒரு கடினமான உறுதிமொழியையும் எடுக்காதீங்க. ஏன்னா அதை நிறைவேற்ற முடியாம போனா உங்களுக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துரும். இரு ஆயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாம் தேதியில இருந்து நான் இப்ப இருந்து நான் இப்படிதான் மாறுவேன், மார்ச் மாசத்துல இருந்து இதையெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னெல்லாம் நீங்க எதையும் பிளான் பண்ண வேண்டாம். மனுஷனுக்கும் அந்த மாதிரி உறுதிமொழிகளுக்கும் எப்போதுமே ஒரு சரிவிகித காம்பினேஷன் செட் ஆகாது. அதுக்கு பதிலா பிராக்டிக்கலா திங்க் பண்ணுங்க. என் வாழ்க்கையில நான் ஒரு வீடு கட்டணும், இந்த வருஷத்துல நான் என்னென்ன செய்யணும் அப்படின்னு மாசம் வாரியா உங்க கடமைகளை மட்டும் பாருங்க. ஜனவரி மாசம் எனக்கு இது நடக்கணும், பிப்ரவரி மாசம் நான் இத முடிக்கணும்னு கனவு காணுங்க. நான் ஒரு பைக் வாங்கணும், இதுதான் என்னோட முதல் கனவு. நான் நீட் எக்ஸாம்ல நல்லா ப்ரிப்பேர் பண்ணி பாஸ் பண்ணணும், இது என்னோட லட்சியம். என்னோட வேலையில நான் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஆளா வரணும். இப்படி உங்க குறிக்கோள்ல மட்டும் தெளிவா இருங்க. நிச்சயமா நீங்க முன்னேறுவீங்க.
விருச்சிகராசி அன்பர்களே, இந்த வருஷத்துல உங்களுடைய முழு கவனமும் உங்க எதிர்காலத்தை நோக்கி மட்டும்தான் இருக்கணும். யார் உங்களை கஷ்டப்படுத்தினாலும், யார் உங்கள பத்தி தப்பா பேசினாலும் அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. உங்க வேலையில மட்டும் கவனத்தை வைங்க. ஆனா ஒரு விஷயம், இந்த காலகட்டத்துல கடன் வாங்கும்போது மட்டும் ரொம்ப கவனமா இருங்க. சில சூழ்நிலைகள்ல கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் வரலாம். அப்போ வரவு செலவுல ரொம்ப தெளிவா இருங்க. உங்களுக்கு வாகன யோகம் சிறப்பா இருக்கு. கார், பஸ் இதுல பயணம் செய்யறது உங்களுக்கு நல்ல லாபத்தையும் யோகத்தையும் கொடுக்கும். பண பிரச்சனைகள் எல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா விலகிடும். புதுசா டூ வீலரோ இல்ல போர் வீலரோ வாங்குறதுக்கு உங்களுக்கு வலுவான வாய்ப்பு இருக்கு. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பெரிய திருப்பு முனையா இருக்கும். நீங்க போற இடமெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பான வரவேற்பு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு தொகுதி வேணும்னா தைரியமா முன்னாடி வந்து கேளுங்க. எனக்கு இதுதான் வேணும்னு நீங்க உரிமையோட கேட்டா நிச்சயமா நீங்க ஜெயிப்பீங்க. எதையும் விட்டு கொடுக்காதீங்க. இந்த நேரத்துல லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு உங்க வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு கவசமா இருக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற கவலைகள் எல்லாம் காணாம போயிடும். இப்போ வரைக்கும் உங்களை விட்டு பிரிஞ்சு போன சொந்தங்கள், நண்பர்கள் எல்லாரும் உங்கள தேடி வருவாங்க. இனிமே உங்க அகராதில தடை, தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லங்க. உண்மையிலேயே இந்த உலகத்துல யாரு கோடீஸ்வரன் தெரியுமா? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா? இல்லவே இல்லங்க. யார் ஒருத்தருக்கு நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியான தூக்கம் வருதோ அவங்கதான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன். அந்த ஒரு நிம்மதியான தூக்கமும் ஆரோக்கியமும் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த வருஷம் அமையப் போகுது. உங்க மனசுல இருக்கிற குழப்பங்கள் எல்லாம் விலகப் போகுது. ஆனா ஒண்ணு, நீங்க நடைமுறைக்கு சாத்தியமான விஷயங்கள மட்டும் நம்புங்க. உங்களுக்கு அந்த ஆண்டவனோட துணை எப்பவும் இருக்கு. வேலையா இருந்தாலும் தொழிலா இருந்தாலும் சில நேரங்கள்ல இரண்டு மூணு முயற்சிக்கு அப்புறம்தான் வெற்றி கிடைக்கும். அதனால முதல்லயே துவண்டு போயிடாதீங்க. விருச்சிக ராசிக்காரங்க இன்னும் வேகமா முன்னேறணும்னா நீங்க செய்யற செயல்கள், உங்க எண்ணங்கள், நீங்க பழகுற நபர்கள், இதுல ஒரு சின்ன வரைமுறைய வச்சுக்கோங்க. ஆடி மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய ஆவணி மாசத்துல உங்க வாழ்க்கையில திடீர் மாற்றங்கள் ஏற்படும். தொழில், வியாபாரம், படிப்புன்னு எல்லாத்துலயும் பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குலதெய்வம் எங்கேயோ இருக்கு, நம்மளால போக முடியலையேன்னு வருத்தப்படாதீங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபத்தை ஏத்தி வச்சு அந்த ஜோதியில உங்க குலதெய்வம் இருக்கிறதா நினைச்சு வழிபாடு செய்யுங்க.
குலதெய்வ வழிபாடு குலத்தை காக்கும். எப்போவுமே முதல்ல குலதெய்வம், அப்புறம் மத்த தெய்வங்கள். தினமும் காலையில எழுந்ததும் சூரிய பகவான ஒரு முறை நமஸ்காரம் பண்ணுங்க. சூரியனோட அனுக்கிரகம் இருந்தா போதும், மத்த கிரகங்கள் சாதகமா இல்லைனா கூட அந்த சூரிய வெளிச்சம் உங்க வாழ்க்கையை பிரகாசமாக்கிடும். உங்க கண்ணீரெல்லாம் பனி போல கரைஞ்சு போயிடும். விருச்சிக ராசிக்காரங்க இளமையில ரொம்ப போல்டா இருப்பீங்க. ஆனா போக போக மனத்தளவுல கொஞ்சம் பலவீனமா ஆயிருவீங்க. அத மட்டும் மாத்திக்கோங்க. புலி பதுங்கறது பாயறதுக்கு தான். அதனால உங்க கோபத்தை வேலையிலையும் முன்னேற்றத்திலையும் காட்டுங்க. தினமும் கொஞ்ச நேரம் உடற்பயிற்சி செய்யுங்க. ஏன்னா வயிறு தொடர்பான சின்ன சின்ன உபாதைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால சாப்பாட்டு விஷயத்துல கொஞ்சம் நிதானமா இருங்க. உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.